அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு: பணம் பெருக தண்ணீரை இப்படி செலவு பண்ணுங்க, பணம் ஆறாக உங்கள் வீட்டில் இருக்கும், பெருகும். என்னவென்று பார்க்கலாம். நமது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய கண்டிப்பாக வேலைக்கு செல்கிறோம். அங்கு நாள் முழுவதும் மணி பல மணி நேரம் உழைக்கிறோம். அதில் பலருக்கு என்னதான் நாய் மாதிரி உழைத்தாலும் ஆயிரம் ரூபாய் கூட கூலி கிடைப்பது இல்லை. சிலருக்கு பணம் எளிதில் கிடைத்துவிடும். அதனால் அந்த பணத்தை தண்ணீர் போல் செலவு செய்வார்கள். பணத்தை தண்ணீராக செலவு செய்கிறான் என்று சொல்வார்கள். அந்த தண்ணீர் தான் பணத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய பொருளாக. தண்ணீர் எப்படி பணத்தை ஈர்க்கும் பொருள் என்று நானே யோசிக்கிறீர்கள்? அதை தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவின் மூலம். பணம் ஈர்க்கும் பொருள் தண்ணீர். தண்ணீரை சேமிப்பது என்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய நேரடி தொடர்பு கொண்டது. நம்முடைய வீட்டில் கூட ஈசானிய மூலையில் தண்ணீரை கீழ்நிலை தொட்டியில் சேகரிப்பார்கள். பண்டைய காலங்களில் ஈசானிய மூலையில் கிணறு வெட்டியது கூட வாஸ்துப்படி செல்வம் சேர்த்ததான். பலர் தண்ணீரை அதிக அளவு செலவு செய்வார்கள். அவர்களுக்கு கண்டிப்பாக கையில் பணம் தங்கவே தங்காது. ஆக தண்ணீரை எவ்வளவு சிக்கனமாக செலவு செய்கிறார்களோ அதை போல் பணத்தையும் சிக்கனமாகத்தான் செலவு செய்வீர்கள். இதனை வைத்தே நீங்கள் பணத்தை எப்படி செலவு செய்யும் நபர் என்று தெரிந்துவிடும். சரி வாங்க, வீட்டில் பணம் பெருக தண்ணீரை வைத்து ஒரு பரிகாரம் செய்து விடுவோம். பணவரவு அதிகரிக்க. பொதுவாக வீட்டில் மகாலட்சுமியின் சுபிட்சம் நிறைந்திருந்தால் மட்டும்தான் வீட்டில் செல்வம் செழிப்பாக இருக்கும். ஆக வீட்டில் பணம் பெருக, மகாலட்சுமி நிலைத்திருக்க இந்த பரிகாரத்தை மட்டும் செய்துவிடுங்கள். பொதுவாக பெண்கள் காலை எழுந்தவுடன் வீட்டு வாசலை கூட்டி கோலம் போடுவார்கள். வாசல் படியில் கோலம் போடும் பொழுது இதை மட்டும் செய்யுங்கள். செல்வம் பெருக பரிகாரம். அதாவது ஒரு சொம்பில் சுத்தமான நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றில் இரண்டு ஏலக்காய், இரண்டு பச்சை கற்பூரம், வெற்றிவேர் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று ஆகியவற்றை சேர்த்து கலந்து விடுங்கள். பின் அதனை வாசல் படிக்கு எடுத்து செல்லுங்கள். பிறகு வாசல் படிக்கு உட்புறம் நின்று கொண்டு அந்த சொம்பை உங்கள் கையினால் மூடிக்கொள்ளுங்கள். அதாவது இடது கையில் சொம்பை வைத்துக் கொள்ளுங்கள், வலது கையால் சொம்பை மூடிக்கொள்ளுங்கள். இப்பொழுது பத்து முறை மகாலட்சுமியே நமக என்று சொல்லிவிட்டு அந்த நீரை வாசற்படியில் தெளித்துவிட்டு கோலம் போடுங்கள். பிறகு வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இந்த முறையை தொழில் செய்யும் இடத்திலும் செய்யலாம். குறிப்பாக இந்த பரிகாரத்தை காலையில் தான் செய்ய வேண்டும். தண்ணீர் தான் நிறைய இருந்தால் அதன் நீரை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு செடிகளில் ஊற்றிவிடலாம். இவ்வாறு தினமும் செய்யலாம் அல்லது வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் செய்து வரலாம். இவ்வாறு செய்து வருவதனால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். இத்துடன் பதிவை முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக தான் இருக்கும். நாம் அடுத்த நல்ல நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.